டிசம்பர் இருபது நற்செய்தி வாசகம். இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார். உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பழைய ஏற்பாட்டு நூல் எசாயா அதிகாரம் ஏழு இறைவசனங்கள் பத்து முதல் பதினான்கு. புதிய ஏற்பாடு லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய.
உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த் குறிப்பிடும் பறவை. ஆங்கில கவியான வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த் எழுதிய ஒரு கவிதையில் ஒரு பறவையை பற்றி குறிப்பிடுகின்றார். அந்த பறவையானது நார்வேயில் பறந்து கொண்டிருக்கின்றது. திடீரென அது பறந்து கொண்டிருந்த பகுதியில் புயல் வீசி அதை தன் போக்கில் இழுத்து கொண்டு போனது. அந்த பறவைக்கு புயலின் போக்கில் பறக்க விருப்பம் இல்லை. மாறாக அது புயல் வீசிய திசைக்கு எதிர் திசையில் பறக்க முடிவு செய்தது. அது எவ்வளவோ முயற்சி செய்தும் அதனால் புயலை எதிர்த்து பறக்க முடியவில்லை. அதன் சிறகுகள் ஓய்ந்தன. ஒரு கட்டத்தில் அந்த பறவை தன்னால் புயலை எதிர்த்து பறக்க முடியாது என்பதை உணர்ந்ததும் அது புயலின் போக்கிலேயே பறந்து போனது. இதனால் அது இங்கிலாந்தில் உள்ள பசுமையான ஒரு காட்டுப்பகுதியில் இறங்கியது. அப்போது அந்த பறவை தனக்கு வேண்டிய எல்லாமும் இங்கு இருக்கின்றது என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தது. இந்த நிகழ்வில் இடம்பெறும் புயலை நம் கடவுளின் திருவுளத்தோடு ஒப்பிடலாம். எப்போதெல்லாம் அந்த பறவை புயலை எதிர்த்து பறக்க நினைத்ததோ அப்பொழுதெல்லாம் அதற்கு காயங்கள் ஏற்பட்டு சோர்ந்து போனது. மாறாக அது புயலின் போக்கில் பறந்து போன போது மிக அற்புதமான இடத்தை அடைந்தது. நாமும் கடவுளின் திருவுளத்திற்கு எதிராக நடக்கின்ற போது துன்பங்களுக்கு மேல் துன்பங்களை சந்திக்கின்றோம். அதே வேளையில் நாம் கடவுளின் திருவுளத்தின்படி நடக்கின்ற போது மிகுந்த ஆசியை பெறுகின்றோம். இன்றைய இறைவார்த்தை கடவுளின் திருவுளத்தின்படி நடக்காத நடந்த இருவரை பற்றி கூறுகின்றது. அவர்களை குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. யூதா நாட்டை ஆண்டு வந்த ஆகாசு மன்னனுக்கு எதிரிகளிடமிருந்து ஆபத்து வந்தது. அப்போது அவன் ஆண்டவரின் துணையை நாடியிருக்கலாம். ஆனால் அவன் ஆண்டவரின் துணையை நாடாமல் அவரது திருவுளத்தின்படி மனிதர்களின் உதவியை நாடுகின்றான். இதனால் இறைவாக்கினர் எசாயா அவனிடம், என் கடவுளின் பொறுமையை கூட சோதித்து பார்க்கிறீர்களோ என்று சொல்லிவிட்டு, இதோ கன்னிப்பெண் கருவுற்று ஓர் ஆண் மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்கிறார்.
ஆகாசு சாதாரணமானவன் இல்லை. அவன் யூதா நாட்டு மன்னன். அப்படிப்பட்டவன் ஆண்டவரின் திருவுளத்தின்படி நடக்காத போது சாதாரண ஒரு பெண்ணான மரியா முதன்மை வானதூதர் கபிரியேலிடம், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே நடக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரின் திருவுளத்தின்படி நடக்க முடிவு செய்தது வியப்பாய் இருக்கின்றது. வானதூதர் கபிரியேல் கடவுளின் மீட்பு திட்டத்தை பற்றி மரியாவிடம் சொன்னபோது தான் கணவரை அறியாதவர் ஆயிற்று என்று அவர் கலக்கமுறுகின்றார். ஆனால் குழப்பமுறவில்லை. அதனால் அவர் ஆண்டவரின் திட்டம் நிறைவேற தன்னையே கையளிக்கின்றார். இவ்வாறு கடவுளின் மீட்பு திட்டம் அவர் வழியாக சிறப்புறுகின்றது. ஆம், நாம் ஆகாசை போன்று கடவுளின் திருவுளத்திற்கு எதிராக அல்ல, மரியாவை போன்று கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு கடவுளின் ஆசி அபரிமிதமாக கிடைக்கும். சிந்தனைக்கு நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதல்ல, எப்படி இருக்கின்றோம் என்பதே முக்கியம். கடவுள் நம் வழியாக செயல்பட விரும்புகின்றார். அதற்காக நாம் நம்மையே கையளிப்போம். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவோர் அவரது உண்மையான உறவினர் ஆகின்றனர். இறைவாக்கு. ஆண்டவரின் திருவுளம் அவர் கையில் சிறப்புறும். எசாயா ஐம்பத்தி மூன்று பத்து என்று துன்புறும் ஊழியனை பற்றி கூறுவார் இறைவாக்கினர் எசாயா. ஆகவே நாம் இயேசுவை போன்று மரியாவை போன்று கடவுளின் திருவுளம் நம் வழியாக சிறப்புற செய்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமென்.